வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டி தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராயிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான சரியான தளம். இது Shankari's Tutorial. நான் உங்கள் சங்கரி. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன பாடம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்த TET எக்ஸாமில் ஃபஸ்ட் பேப்பரில் தமிழ் பகுதியை கொண்டு வந்திருக்கேன். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களே என்றவர் அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா விடை கதை. இவர் ஒரு ஜெர்மன் எழுத்தாளர். அடுத்தது முப்பத்தி ரெண்டு, கூற்று ஒன்று, ஒன்று என்பதை குறிக்க ஓர் ஒரு ஆகிய இரண்டு சொற்களும் பயன்படுகின்றன. கூற்று இரண்டு, உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் சொல்லும் உயிர் மெய்யெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லும் வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல கூற்று ஒன்று என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, ஒன்றுன்ற வார்த்தைக்கு ஓர் ஒரு ரெண்டு வார்த்தையை பயன்படுத்துறாங்க அப்படின்னா ஆமா உண்மை. கூற்று ரெண்டுல பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துல தொடங்குற வார்த்தை, அதாவது அ ஆ இ ஈ அந்த எழுத்துக்களை தொடங்குற வார்த்தைக்கு முன்னாடி வரும்போது ஓர் அப்படின்னு வரும். அதே உயிர்மெய் எழுத்துக்கள், அதாவது காக்கா கி கி அந்த மாதிரி எழுத்துல தொடங்குற வார்த்தைக்கு முன்னாடி வரும்போது ஒரு அப்படின்னு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று கூற்று இரண்டு ரெண்டுமே சரி. ஸோ ஏ தான் ஆன்சர். அடுத்து கேள்வி எண் முப்பத்தி மூன்று, மற்போர் பற்றிய நிகழ்ச்சி இடம்பெற்றுள்ள நூல் எது? மற்போர்னா ரெஸ்லிங். ஆன்சர் வந்து சி புறநானூறு. அடுத்த கேள்வி எண் முப்பத்தி நான்கு, சொற்களஞ்சியத்தை பெருக்குவதற்கு துணை புரிவன. இது ஆன்சர் ஏ கலைச்சொற்கள். நிறைய வார்த்தைகளை புதுசாக சேர்க்கும் போதுதான் அகராதி சொற்களஞ்சியம்ன்றது என்னது, ஒரு டிக்ஷனரி. அப்போ அது எப்படி டெவலப் ஆகும் அப்படின்னா நிறைய கலைச்சொற்கள் சேர்க்கும் போது டெவலப் ஆகும். அடுத்த கேள்வி முப்பத்தி ஐந்து, ஞாயில்கள் என்று அழைக்கப்பட்டவை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி அம்பு எய்தும் நிலையங்கள். அதாவது மதில் சுவர்கள் மேலே இருந்து அம்பு எய்வதற்காக ஏவரை அப்படின்ற ஒரு இடம் இருக்கும். அது வந்து அங்கேருந்து அம்பு எய்கிறதுனால அதுக்கு அம்பு எய்தும் நிலையங்கள்னு பேர். ஞாயில்கள் அதுதான்.
அடுத்து முப்பத்தி ஆறு, பாரதி நாள் இன்றடா பாட்டிசைத்து ஆடடா என்று பாடியவர் யார்? இந்த பா இந்த கேள்விக்கு பதில் ஏ வாணிதாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தமிழன் இதழில் வெளியான பாட்டு இது. அடுத்து கேள்வி எண் முப்பத்தி ஏழு, திருக்குறளின் பெருமையை உலகறிய செய்தவர் யார்? இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி ஜி யு போப். இவர் தான் முத முதல்ல ஆங்கிலத்தில் திருக்குறளை மொழிபெயர்த்தார். அடுத்த கேள்வி முப்பத்தி எட்டு, பொருத்துக காய் விடத்து. இதுக்கு இதுக்கு பதில் பார்த்தீங்கன்னா வெறுப்பவரிடத்து. அதை நம்ம எல்லாம் விளையாடுவோம் சின்ன வயசுல, கா விட்டு விளையாடுற, காய் விட்டு விளையாடுறது அப்படின்னா அப்போ காய்னா என்னதுன்னா ஒருத்தரை வந்து வெறுக்கிறோம் அப்படின்றத சொல்றது தான். ஸோ காய் விடத்து வெறுப்பவரிடத்து. சாற்றுங்கால், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூறும் இடத்து, சொல்லும் இடத்து, சொல்லும் போது அப்படின்றது பொருள். கண்ணோட்டம் அது வந்து இரக்கம். அடுத்து வனப்புனா அழகு. இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த கேள்விக்கான விடை ஏ, ஏ தான் ஆன்சர். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது, பொருத்துக. பாரதியார். இந்த பா இதில் வந்து சில ஆத்தர் நேம்ஸும் சில அவங்க எழுதின புக்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம மேட்ச் பண்ணணும். முதல்ல பாரதியார். பாரதியார் எழுதினது குயில் பாட்டு. பாரதிதாசன் எழுதினது தமிழ் இயக்கம். வாணிதாசன் எழுதினது கொடிமுல்லை. திருமுருகன் எழுதினது என் தமிழ் இயக்கம். ஆக இந்த கேள்விக்கான விடை டி. அடுத்து கேள்வி எண் நாற்பது. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் இப்பாடல் வரிகளின் ஆசிரியர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அடுத்த கேள்வி நாற்பத்தி ஒன்று. பேசப்படுபவர் அல்லது பேசப்படும் செய்தியை குறிக்கும் இடம் படர்க்கை எனப்படும். கூற்று: தன்மை முன்னிலை தவிர்த்து மற்றவற்றை குறிப்பது படர்க்கை எனப்படும். காரணம் அது என்பது படர்க்கை ஒருமையை குறிக்கும். இப்போ இந்த கேள்வியில் என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படர்க்கைனா என்ன அப்படின்னு முதல்ல சொல்றாங்க. பேசப்படுபவர் அல்லது பேசப்படும் செய்தியை குறிக்கும் இடம் படர்க்கை. அதாவது இப்போ நம்ம யாரை பற்றி பேசுகிறோம், எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்ற கேள்விக்கான பதில் தான் படர்க்கை. இப்போ இங்கிலீஷில் சொல்லணும்னா நம்ம சப்ஜெக்ட்னு சொல்லலாம். இப்போ அந்த சப்ஜெக்ட்லேயே இது ஒரு வகை, இந்த படர்க்கைன்றது. அது என்ன அப்படின்னா கூற்று: தன்மை முன்னிலை தவிர்த்து மற்றவற்றை குறிப்பது படர்க்கை எனப்படும். அதாவது நம்மளை பற்றி பேசும்போது நான், எனக்கு, என்னுடைய இப்படின்னு பேசுவோம். இதை தன்மைன்னு சொல்லுவாங்க. முன்னிலைனா நமக்கு முன்னாடி இருக்கவங்கள பற்றி பேசும்போது நீ, உன்னுடைய, உனக்கு அப்படி பேசுவோம். அது வந்து முன்னிலை. ஆக இது ரெண்டையும் தவிர்த்து மற்றவற்றை குறிப்பது படர்க்கை எனப்படும். அவன் பே அவன் பேசினான், இவன் சிரித்தான், அவள் ஓடினாள், இப்படி பேசும்போது தான் இதை தான் படர்க்கை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப காரணம் அது என்பது படர்க்கை ஒருமையை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது அப்படின்னா அப்ப அது நம்ம முன்னாடி இல்லை, அது வெளியில எங்கேயோ இருக்கு, வேற இடத்துல இருக்கிறத பத்தி நம்ம பேசுறோம். ஆக இது படர்க்கை. விடை வந்து சி, கூற்றும் சரி காரணமும் சரி. அடுத்து கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இதான் கேள்வி. இதுக்கு விடை டி மூதுரை. அடுத்த கேள்வி, இணைப்பு சொல் அல்லாதது எது? கீழே நாலு வார்த்தையை கொடுத்து இதுல எது இணைப்பு சொல் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல இணைப்பு சொல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளால இந்த கேள்விக்கு பதிலளிக்க முடியும். இணைப்பு சொல்னா கன்ஜெக்ஷன் வேர்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை வந்து அதாவது விளக்கமாக சொல்லணும்னா ரெண்டு வாக்கியங்களை இணைக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுற வார்த்தைகள் தான் இணைப்பு சொல். இதில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் மட்டுமே. அடுத்த கேள்வி நாற்பத்தி நான்கு. கூற்று: மனுநீதி சோழன் நீதி தவறாத மன்னர் என்று போற்றப்பட்டார். காரணம், இளம் வயதில் முதியவர் போல் வேடம் அணிந்து சரியான தீர்ப்பு வழங்கினார். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கூற்று என்ன சொல்லுது? மனுநீதி சோழன் ஒரு நீதி தவறாத மன்னர் அப்படின்னு சொல் போற்றப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, அது உண்மை. ஆனா இங்க காரணமா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இளம் வயதில் முதியவர் போல் வேடம் அணிந்து சரியான தீர்ப்பு வழங்கினார். அதாவது அவர் சின்ன வயசுலயே வந்து என்ன பண்ணாராம், ஒரு வயசானவர் மாதிரி வேஷம் போட்டுட்டு போய் அரசவையில வழக்குகளுக்கு தீர்ப்பு வழங்கினாராம். ஆனால் இந்த கூற்றுக்கு இந்த காரணம் உண்மை அல்ல. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பசுவிற்கு நீதி வழங்குவதற்காக தன் மகனை தேர்காலில் இட்டதனால் அவர் நீதி தவறாத மன்னர் என்று வழங்கப்பட்டார். ஆக இந்த கேள்விக்கான விடை பி, கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்த கேள்வி நாற்பத்தி ஐந்து, மாசு என்னும் பொருள் தராத சொல் எது? இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்ச்சொல் கேள்வி. இதுல கொடுத்துருக்க தூய்மையின்மை, அழுக்கு, கசடு எல்லாமே மாசுன்ற பொருள்ல தான் வருதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த கேள்வியோட பதில் ஏ, தூய்மை. அடுத்த கேள்வி நாற்பத்தி ஆறு, சரியான விடையை கண்டறிக. கையிலே அடங்கும் பிள்ளை கதை நூறு சொல்லும் பிள்ளை, அது என்ன? டி, புத்தகம். அடுத்த கேள்வி நாற்பத்தி ஏழு, கூற்று ஒன்று, ஒரு தொடரை முழுமை பெறச் செய்யும் சொல்லே பயனிலை. கூற்று இரண்டு, பயனிலை இரண்டு வகைப்படும். இதுல பாத்தீங்கன்னா கூற்று ஒன்று சரிதான். அடுத்து கூற்று இரண்டுல பாத்தீங்கன்னா பயனிலை மூன்று வகைப்படும். அதனால இந்த கூற்று இரண்டு தவறு. ஆக இந்த கேள்விக்குரிய விடை சி, கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. அடுத்த கேள்வி நாற்பத்தி எட்டு, தமிழ்நாடு என்னும் சொல் முதலில் ஆளப்பட்ட இலக்கியம் எது? இந்த கேள்விக்கு பதில் சிலப்பதிகாரம். வஞ்சிக்காண்டத்துல இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் அப்படின்ற சென்டென்ஸ்ல தமிழ்நாட்டை தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தையை முதல் முதலா பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்த கேள்வி நாற்பத்தி ஒன்பது, தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இந்த கேள்விக்கு பதிலாக புத்தகங்களில் இருப்பது சி, தந்தை பெரியார். ஆனால் இப்படி ஒரு விஷயமே நடக்கல, தவறான தகவலை புத்தகத்துல சேர்த்துட்டாங்க அப்படின்னு இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருப்பது கூடுதல் தகவல். அடுத்த கேள்வி ஐம்பது, சரியான விடையை தேர்க. இந்தியாவின் பறவை மனிதர் என அழைக்கப்பட்டவர் யார்? இந்த கேள்விக்கு பதில் பி, டாக்டர் சலீம் அலி. இவர் பறவைகளை பற்றி நிறைய ஆராய்ச்சிகளை செஞ்சிருக்காரு, நிறைய புத்தகங்களும் எழுதியிருக்காரு. அடுத்த கேள்வி ஐம்பத்தி ஒன்று, தமிழ் மூவாயிரம் என அழைக்கப்படும் நூல் எது? இந்த கேள்விக்கு பதில் ஏ, திருமந்திரம். திருமூலர் எழுதின இந்த நூலில் மூவாயிரம் பாடல்கள் இருப்பதால் இதற்கு தமிழ் மூவாயிரம் அப்படின்னு பேர் வந்துச்சு. அடுத்த கேள்வி ஐம்பத்தி இரண்டு, பொறுத்துக. பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம், இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா இளஞ்சி ஏரி. அடுத்து உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை, இதுக்கு பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூவல், அதாவது கிணறு. அடுத்த கேள்வி சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை, இதுக்கு பதில் குண்டம், அதாவது சின்ன நீச்சல் குளம் மாதிரி கட்டப்பட்டது. அடுத்து நீர்வரத்து மடையின்றி மழை நீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை, இதுக்கு பதில் பார்த்தீங்கன்னா தடாகம், அதாவது புனர்குளம். இப்போ இந்த மொத்தமாக இந்த பொறுத்துக்கக்கூடிய விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ,
ஏ தான் பதில். அடுத்த கேள்வி ஐம்பத்தி மூன்று. கூற்று: பாளையங்கோட்டையை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர். காரணம், பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருக்கின்றன. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கூற்று என்ன சொல்லுது? பாளையங்கோட்டை தென்னிந்தியாவினுடைய ஆக்ஸ்போர்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், உண்மை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டையில் நிறைய கல்வி நிலையங்கள் இருக்குது. அதனால் இந்த கேள்விக்குரிய விடை ஏ, கூற்று சரி, காரணம் சரி. அடுத்த கேள்வி ஐம்பத்தி நான்கு. வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் சிற்றிலக்கிய வகை எது? இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தூது. தூது வந்து வாய் வழியாக ஒருத்தர்கிட்ட வந்து தன்னுடைய தான் சொல்ல வேண்டிய தகவலை சொல்லி இன்னொருத்தருக்கு சொல்ல சொல்லி வாய் வழியாக பேசப்படுறதுனால இதுக்கு வாயில் இலக்கியம்னு பேர். அடுத்த கேள்வி ஐம்பத்தி ஐந்து. சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி பிசிராந்தையார். இந்த எழுதினவர் பாரதிதாசன். அடுத்த கேள்வி ஐம்பத்தி ஆறு. இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? இந்த கேள்விக்கு பதில் பார்த்தீங்கன்னா சி நான்கு. அதாவது பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், இந்த நான்கு வகைகள் தான் அது. அடுத்த கேள்வி ஐம்பத்தி ஏழு. கற்றோர்க்கு மட்டுமே விளங்குபவையாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள். இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி திரிசொல். அதாவது திரிக்கப்பட்ட சொற்கள். ஒரு வார்த்தையை வந்து சாதாரண பேச்சு நடையிலையோ இல்லை எழுத்து நடையிலையோ இருக்கக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இலக்கிய நடையில் இருக்கக்கூடிய கலைச்சொற்களை பயன்படுத்துறது தான் இந்த திரிசொல். அடுத்த கேள்வி ஐம்பத்தி எட்டு. கூற்று: பேசுவோரை குறிப்பது தன்மை எனப்படும். காரணம், யான் என்பது தன்மை பன்மையை குறிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கூற்று என்னன்னா யார் பேசுகிறாங்களோ அவங்க தான் தன்மை. அதாவது நான், எனது, எனக்கு அப்படின்னு பேசுறது. ஆக இந்த கூற்று சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா காரணத்தில் யான் என்பது தன்மை பன்மையை குறிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக யான் அப்படின்றது ஒருமை தான், பன்மை கிடையாது. ஆக இந்த கேள்விக்குரிய விடை பார்த்தீங்கன்னா ஏ கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்த கேள்வி ஐம்பத்தி ஒன்பது. வாக்குண்டாம் என்று அழைக்கப்படுவது எது? இது கேள்விக்கு பதில் பார்த்தீங்கன்னா டி மூதுரை. ஔவையார் எழுதிய நீதி நூலுடைய இன்னொரு பெயர் தான் இந்த மூதுரை. அடுத்த கேள்வி அறுபது. அசைநிலை இசை நிறை பொருளில் வருவது. இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி அடுக்கு தொடர். அதாவது விரைவு, கோவம், வேகமாக பேசும்போது, கோவமாக பேசும்போது, சந்தோஷமாக, பயத்தில் பேசும்போதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு வார்த்தையை வந்து ரிப்பீட் பண்ணுவோம் இல்லையா, மறுபடி மறுபடியும் சொல்லுவோம். சில நேரங்களில் ஒரு செய்யுள் எழுதும்போது அதில் வந்து ஓசையை வந்து மிகுப்படுத்துவதற்காக இப்போ மட்டும் அப்படின்ற வார்த்தையை மாட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் வர்றது தான் வந்து என்னது இந்த அசைநிலை இசை நிறை பொருளில் வருவது அப்படின்னு சொல்லுவாங்க. மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.